ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாதே. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருப்பதி திருச்சானூர் ஸ்ரீ பத்மாவதி தாயாருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 3ஆம் நாள். இன்று தீபாவளி பண்டிகை நாள். இன்று மாலை 4:14 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் அமாவாசை திதி உள்ளது. இன்று இரவு 9:26 வரை ஹஸ்த நட்சத்திரமும் அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 6:01 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ளது. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகுகாலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள், நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. சூரிய பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறார். அதனால அரசாங்கம், அரசு, கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இழுபறியாக இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். சொந்த பந்தங்களோட சந்தோஷமாக இருப்பீங்க. வெளியில் ஒரு டூர் போயிட்டு வரலாமே அப்படின்னு மனசில் ஓடும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பணவரவு உண்டு. அரசியல்வாதிகள் சில பேருக்கு இருந்த மனக்குழப்பங்கள் அகலும். பெண்களுக்கு எதிர்பார்த்த சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இருக்கக்கூடிய நாள், சந்தோஷமா இருப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுதர்சனர் சக்கரத்தாழ்வாரை நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். வீட்டில் நல்ல ஒரு அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய சகோதர வழியிலே இருந்த சில பிரச்சனைகள் குறையும். குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பண வரவில் இருந்த சில தடைகள் எல்லாம் விலகும். அதே மாதிரி கடன் சம்பந்தமான விஷயங்களில் கூட உங்களுக்கு ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுடைய சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தீபாவளியாச்சு நிறைய ஸ்வீட்ஸை சாப்பிட்றலாம் அப்படின்னு இருந்துடாதீங்க. வெளியில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. சரணகோஷம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி என்பர்களே, கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக நடக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். பணம் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கராரா இருங்க. குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், நிலம், மனை, பூமி, காணி வாங்கணும் அப்படின்னு முடிவு செய்தவர்கள் அது சம்பந்தமான முயற்சியில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஐடி ஊழியர்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு நியூஸ் வந்து சேரும். அப்பாடா தப்பிச்சிட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சில பேருக்கு வாகன யோகம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி என்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாளா இருக்கும். சனி பகவான் ராகு பகவானால சில சங்கடங்கள், தடை தாமதமெல்லாம் வரும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. இந்த விஷயத்துலையும் அகலக்கால் வைக்காதீங்க. தீபாவளி பண்டிகை நண்பர்களோட சந்தோஷமா இருப்பீங்க. Hotel, restaurant, food catering business செய்பவர்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலேருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சிம்ம ராசி என்பர்களே, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அஷ்டமத்து சனி திருக்கணிதப்படி இருந்தா என்ன, சில விஷயங்கள் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். ஆரோக்கிய விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க இன்னைக்கு. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். ஓரளவுக்கு டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம கரெக்டாக போனாலும் முன்னாடி போகிறவங்க பின்னாடி வர்றவங்கெல்லாம் எப்படி வராங்கன்னு சொல்ல முடியாது. Travels and tours transport company நடத்துகிறவர்களுக்கு புது வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கிங்க. இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்த சஷ்டி கவசம் பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கன்னிராசி அன்பர்களே, உயர்வான நாள். ராகு பகவானால சின்ன சின்ன யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கும், ஆனா அது சக்சஸா நடக்கிறது உங்களுக்கு ஒரு பர்சனலா மனசுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். பெண்களை பொறுத்தவரையில் மனசுல நிறைய பட்டாம்பூச்சி ஓடும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கும். ஆண்கள் நண்பர்களுடன் சந்தோஷமா இருப்பீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் hospital, clinic, pharmacy, medical stores, laboratory வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாள். புது முயற்சிகளிலே முன்னேற்றத்தை தரும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. இந்த எத்தனை வருஷம் தான் இந்த பழைய வண்டியை வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம், இல்லை பழைய காரை வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம், சேஞ்ச் பண்ணுவோம், தீபாவளி ஆஃபர் தான் இருக்கே அப்படின்னு மனசில் ஓடும். உங்கள் பட்ஜெட்டை பாருங்கள். சமூகத்தில் நல்ல பேருள்ள சில விஐபிகளின் நட்புகளால் சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, ராகு பகவானால் சில விஷயங்கள்ல ஒரு இழுபறி நிலைமை இருக்கும். நல்லதுக்கேன்னு எடுத்துங்க, பாசிட்டிவாகவே எடுத்துக்கங்க. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. காதல் விஷயங்களில் கவனம் தேவை. அதே மாதிரி ரீசெண்டாக கல்யாணம் பண்ணவங்க விட்டு கொடுத்து போங்க, ஈகோ பார்க்காதீங்க. தீபாவளி நாள் இன்னைக்கு சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். அப்படியே மனசில் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. ஆஃபீஸ் ப்ரெஷரெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனுடைய மந்திரத்தை காலையும் மாலையும் 5 முறை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வீட்டில் உள்ளவங்கள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. தீபாவளி அதுமா என்னத்துக்கு போய் அவங்கள்ட்ட நம்ம ஆர்கியூ பண்ணிட்டு இருப்போம். அவங்க அப்படி தான் பண்ணுவேங்கிறாங்க, சரி இன்னைக்கு பண்ணிட்டு போகட்டுமே, இன்னொரு வாட்டி நம்ம நம்ம இஷ்டத்துக்கு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சினிமா சின்னத்திரை ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கராக, மியூசிக் டைரக்டராக, கேமராமேனாக, டெக்னீஷியனாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. பூ பழம் காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். வீட்டில் உள்ளவங்கள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அவசரம் காட்ட வேண்டாம். சில விஷயங்கள்ல பிள்ளைகள் சில ரிக்வெஸ்ட் எல்லாம் வைப்பாங்க, பண்ணி கொடுங்க. உங்களால் நிச்சயமாக பண்ணி கொடுக்க முடியும். பெண்கள் உங்களுடைய ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக, அத்லெட்டிக் கோச், ஸ்போர்ட்ஸ் கோச், இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. ஓம் சாலிவேசாய் வித்மகே பக்ஷிராஜாய் தீமகி தன்னோ சரப பிரஜோதயாது அப்படிங்கிற சரபருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி என்பர்களை, சோதனைகளை சாதனைகளாக மாற்ற வேண்டிய நாள். சூரியனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து சேரும். உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார்.
கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக பிரிஞ்சிருக்கிறவங்க திரும்ப சேரணும் அப்படின்னு எடுக்கிற முயற்சிக்கு ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். இதுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தியும் நல்லா இருக்கணும். அப்போ தான் நான் சொல்கிறது 100% நடக்கும். விளையாட்டுத்துறை வீரர்கள் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க. டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். லா சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், லாயராக இருப்பவர்கள், ப்ராசிக்யூட்டராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கும்பராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க, ஸ்ட்ரிக்டாக இருங்க. ஒரு 500 ரூபா கொடுங்க, 1000 ரூபா கொடுங்க, கைமாத்து கொடுங்க, இந்த நாளைக்கு தரேன், அடுத்த நாள் தரேன், இப்படிலாம் வந்து கேட்பாங்க யாராவது. பாருங்கள், அவங்களுடைய ஹிஸ்ட்ரியை பார்த்து டிசைட் பண்ணிங்க. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு தடைகள் தாமதங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டிரைவராக வேலை செய்பவர்கள், எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டர், டெய்லரிங் செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆஹா, தீபாவளி நாளாக இருக்கே, இன்றைக்கி எவனாவது என்னை கூப்பிடுவானா வேலைக்குன்னு நினச்சிருப்பீங்க. ஒரு போனஸ் மாதிரி சில பேருக்கு கால்ஸ் வரும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. காளியம்மனுக்கு சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மீனராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்க போது பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி வேலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத டார்ச்சராக இருக்கும். தீபாவளி அதுமா கால் பண்ணுறாங்களே, என்ன பண்ணுறது? சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். Sales, marketing, business development, medical representative, இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில ப்ரெஷர் இருக்கும். கவலைப்பட வேண்டாம், பாசிட்டிவாக இருங்க. தாய் தந்தையாருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத வீண் செலவை கட்டுப்படுத்துங்க. வண்டி வாகனங்களால் சில பேருக்கு சில செலவுகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.